Hello and welcome back to Flavours of SowEesh. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரோட்டு கடை எம்டி சால்னா தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாகவும் குயிக்காகவும் இதை செஞ்சிடலாம். டேஸ்ட் சும்மா வேற லெவலில் இருக்கும். வாங்க லெட் சமையல் டுகெதர். சால்னா செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு போல முந்திரியும் ஒரு டீஸ்பூன் கசகசாவையும் சுட தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நார்மல் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட ஊற வச்சுக்கலாம். முந்திரி இந்த மாதிரி ஊற வச்சாதான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சு வரும். இப்போ நம்ம சால்னா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு ப்ரெஷர் குக்கரில் தான் சால்னாவை ரெடி பண்ண போகிறோம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு செக்கில் ஆட்டினா சுத்தமான கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் போட்டு இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் இப்போவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோடு சேர்ந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்குற கேப்பில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க முந்திரி கசகசாவை தண்ணியோட இதில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதும் மசாலாஸ் எல்லாமே போட்டுக்க போகிறோம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சால்னாவோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா என்ஹான்ஸ் ஆகிறதுக்காக ஒரு கைப்பிடி புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க முந்திரி தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போதே அந்த சால்னாவோட வாசம் வீடு ஃபுல்லாக மணக்குங்க. வாசம் மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் இட்லி தோசை கூட சாப்பிடலாம், சப்பாத்தி பரோட்டான்னு எது கூட சாப்பிட்டாலும் எக்ஸ்ட்ராவாக ரெண்டும் உள்ளே போகும். புரட்டாசிலையும் சில பேர் நான்வெஜ் சாப்பிடுவீங்க இல்லையா, இதே ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி இதில் பாயில்டு எக்கை மட்டும் கீரி ஃபைனலாக ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆஃப் சவீஷை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you in the next video.